முருகன் கோவில் என்றாலே சிறப்புதான். அதிலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சின்னம்பேடு பகுதியில் உள்ள சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு சென்று வந்தால் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற கனவு நிச்சயம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதை பற்றி இந்த பதிவில் நான் காண்போம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிறுவாபுரி பாலமுருகன் கோவில் சுமார் 500 வருடங்கள் பழமையானதாகும். இவ்விடத்திற்கு சிறுவாபுரி என்று பெயர் வர காரணம், அஸ்வமேத யாகம் நடத்துவதற்காக ஸ்ரீ ராமபிரான் குதிரையை ஏவி விடுகிறார். அந்த குதிரை எல்லா இடத்திற்கும் சென்றுவிட்டு கடைசியாக வால்மீகி ஆசிரமத்தை சென்று அடைகிறது. வால்மீகி ஆசிரமத்தில் இருந்த லவனும் குஷனும் அந்த குதிரையை பிடித்து மரத்தில் கட்டி வைக்கிறார்கள். குதிரையை காணாததால் அனுமனை அனுப்பி வைக்கிறார் ஸ்ரீராமர். ஆனால் அவர்கள் அனுமனையும் பிடித்து மரத்தில் கட்டி வைக்கிறார்கள். கடைசியாக லக்ஷ்மணனை அனுப்பி வைக்கிறார் ஸ்ரீராமர். அவரையுமே பிடித்து மரத்தில் கட்டி வைத்து விடுகிறார்கள் லவனும் குஷனும். இதனால் மிகவும் கோபம் அடைந்த ஸ்ரீராமர் அவருடைய பிள்ளைகள்தான் அவர்கள் என்று தெரியாமல் லவனிடமும் குஷனிடமும் சண்டையிடுகிறார். சிறு பிள்ளைகள் போர் தொடுத்த இடம் ஆதலால் இவ்விடத்திற்கு சிறுவர் போர் புரி என்று பெயர் வந்தது. இதுவே காலப்போக்கில் மருவி சிறுவாபுரி என்று ஆனது. சூரபத்மனை வதம் செய்த பின்பு அங்கிருந்து புறப்பட்டு வந்த முருகப்பெருமான் தங்கி இளப்பாற்றிய இடம்தான் சிறுவாபுரி என்று கூறப்படுகிறது. இங்கு தங்கி இருந்த போது முருகப்பெருமான் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுது அளித்துள்ளார். தேவர்கள் வேண்டி கேட்டதற்கு இணங்கி இங்கேயே தங்கி பாலமுருகனாக காட்சி தருகிறார். இத்தல முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் நெல்லி முள்ளி பொடி அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோயும் தீரும் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை 6 வாரங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் திருமண தடை நீங்கும், செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியம் நிறைவேறும். இக்கோவில் மூலவரை 6 முறை வலம் வந்தால் வாழ்வில் நிச்சயம் மாற்றங்கள் ஏற்படும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் சொந்த வீடு கிடைக்கும் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். எல்லாராலும் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இந்த சிறுவாபுரி முருகனை சென்று தரிசனம் செய்ய முடியாது. பரவாயில்லை, வீட்டில் இருந்தபடியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகனை சிறுவாபுரி முருகனாக நினைத்து செவ்வாய்க்கிழமை தோறும் பின் சொல்லக்கூடிய இந்த பதிகத்தை படித்தாலே போதும். நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் கூடிய சீக்கிரம் கைகூடி வரும். செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிக்கு இந்த வழிபாட்டை செய்யலாம். முடியாது என்பவர்கள் செவ்வாய்க்கிழமை மாலை 6:30க்கு இந்த வழிபாட்டை செய்யலாம். பூஜை அறையில் இருக்கும் முருகர் திருவுருவ படத்திற்கு சிவப்பு நிற செவ்வரளி பூக்களை வாங்கி வையுங்கள். உங்களுடைய வீட்டில் வேல் இருந்தால் அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்கவும். உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே அமர்ந்து மனமுருக உங்களுக்கு சொந்த வீடு வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வீடு வாங்க நிலம் தேவை என்றாலும் பிரார்த்தனை வைக்கலாம். வாங்கிய நிலத்தில் பிரச்சனை, வாங்கிய நிலத்தில் வீடு கட்ட தடை இருக்கிறது என்றாலும் அந்த தடைகளை உடைக்க பிரார்த்தனை வைக்கலாம். உங்கள் பிரச்சனை எதுவோ அதற்கு தகுந்தபடி பிரார்த்தனை வைத்துவிட்டு சிறுவாபுரி திருப்புகழை பாடுங்கள். இந்த பாடலை உச்சரிப்பதால் உங்களுக்கு சிரமம் இருந்தால் இந்த பாடலை யூடியூபில் ஒலிக்கச் செய்யுங்கள். 2 அல்லது 3 முறை இந்த பாடலை காதால் கேட்ட கூடவே இந்த பாடல் வரிகளை படிக்கும் போது உங்களுக்கு தானாகவே இந்த பாடலை சுலபமாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்துவிடும். பிறகு நீங்கள் உங்கள் வாயால் இந்த பாடலை பாடி சிறுவாபுரி முருகனை மனதார நினைத்து வழிபடுங்கள். நிச்சயம் சொந்த வீடு கட்டுவதற்கான யோகம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு செல்ல முடியும் என்றால் ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று முருகனுக்கு செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்து சிவப்பு நிற வஸ்திரம் தானம் செய்து இந்த திருப்புகழ் புத்தகத்தை வாங்கி முருகப்பெருமான் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து அதை கொண்டு வந்து நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து அந்த புத்தகத்தில் பாடலை படிப்பதால் இன்னும் சிறப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. வாய்ப்புள்ளவர்கள் மட்டும் இதை செய்யுங்கள். வாய்ப்பில்லாதவர்கள் சிறுவாபுரி முருகனை மனதார நினைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே இந்த வழிபாட்டை செய்யும் போதும் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்ற இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.